திமுக அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அவர் சாட்டையை வச்சு அடிச்சிருக்காரு, தன்னை தானே அடிச்சிருக்காரு.
ஆ இல்லைங்க, அவர் தன்னைத்தானே சாட்டையால் அடிக்கிறார்னா அவர் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் அவரே சொல் கொடுத்துக்கிறார். ரெண்டாவது ரெண்டாவது செருப்பே போடாமல் நடக்கிறேங்கிறாரு. ஆனால் அவர் வாழ்நாளெல்லாம் செருப்பு போடாமல் தான் நடக்க முடியும்.
திமுக ஆட்சியில
ஏன்னா ஏன்னா வாழ்நாளில் இருந்தால் கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டிலேருந்து மாற்ற முடியாது, தொடர்ந்து நடக்கும். அவர் தொடர்ந்து நடக்கிற காலம் இருக்கும் காலமெல்லாம் இவர் செருப்பு போடாமல் எவ்வளோ காலத்துக்கு நடப்பார்? இவர் மட்டும் இல்லை, இவருடைய மகனும் நடப்பான், இவருடைய பா பூட்டன் நடப்பான். அது பற்றி தான் நடக்குது. சிங்கப்பூரில் லீ குவான் you அரசாங்கம் நடந்துச்சு பாருங்க, எவ்வளோ காலம், அது காலமே இல்லை. அது மாதிரி திராவிட மாடல் ஆட்சி என்பது தமிழகத்தில் மக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஆட்சி. இது காலமெல்லாம் நடக்கும். இதை நீங்கள் செருப்பு தேய நடந்துச்சு, செருப்பு போட போடாமல் இருந்ததுனால பார்த்தா நீங்கள் கால வாழ்நாளெல்லாம் போடவே முடியாது செருப்பு. அரசாங்கம் மாற்றின பிறகுதான் செருப்பு போடுவே நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் செருப்பு போட முடியாது. உங்கள் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் மகனும் போட முடியாது, பாட்டனும் போட முடியாது, பேரனும் போட முடியாது.
உங்க உங்களோட உங்களோட கான்பிடென்ட்டை காட்டுறதுக்கு தப்பு இல்லை. எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் நம்ம ஆட்சியே மாறாது தமிழ்நாட்டில். பத்து ஆண்டுகள் மூன்று முறை தொடர்ந்து எம்ஜிஆர் ஜெயிச்சாரு. ஒரு பத்து ஆண்டுகள் ஜெயலலிதா பத்து வருஷம் இருந்தாங்க. அப்புறம் இப்ப மீண்டும் இவங்க ஒரு பத்து வருஷம் இருந்திருக்காங்கிறதுக்காக மாறவே மாறாது அப்படிங்கிறது வந்து.
இல்லை இல்லை, நான் அது சொல்லலை. அதாவது ஆட்சியாளர்கள் மாறுறது என்பது புது புது தியரி தான். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆட்சி இருக்கிறது மாறும், மத்தியில் ஆட்சி இருந்தது மாறும். நான் சொல்ல வர்றது இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய கொள்கை இருக்குது பாருங்க, அது எல்லா மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கொள்கை. இந்த கொள்கை தெளிவாக இன்று நாடு முழுவதும் பரப்பப்பட்டிருக்கு. இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் மெஜாரிட்டியான மக்களாக ஆகிவிட்டார்கள். இன்னும் அதிகமாக ஆவார்கள். ஆகிற நேரத்தில் ஜனநாயக முறையில் வேட்டு முறை கிடையாது, ஓட்டு முறைன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. ஓட்டு முறைன்னு வரும்போது ஜனநாயகத்தில் அதிகமான மக்கள் யாதை விரும்புகிறார்களோ அதுதானே ஆட்சிக்கு வரும். அந்த அடிப்படையில் நான் சொல்லுகிறேன் தவிர இவ இருக்கிறனால வந்தது, முன்னாடி இருந்தது அதெல்லாம் சொல்ல வரல. முன்னாடி இருந்த உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்று இல்லை. பழைய காலத்தில் இருந்த நிலை இப்படி இல்லை. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்பது இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுக்கும் இந்த நல்ல ஆட்சி போக வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை இன்று எழு எழுந்து கொண்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களும் இது பரவ வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
திராவிட மாடல் ஆட்சிக்கு மாற்றா தமிழக வெற்றி கழகம்.